அதிபர் புட்டினுடனான பேச்சில் உலகளாவிய பிரச்சினைகள் முக்கியமாக இடம்பெற்றன. அமைதிக்கான இந்தியாவின் வலுவான உறுதிப்பாடு, உக்ரைன் மோதலுக்கு அமைதியான நீடித்த தீர்வு கண்டறிவதை மீண்டும் வலியுறுத்தினேன் என பிரதமர் மோடி தெரிவித்தார். வளர்ச்சிப் பாதையில் செல்லும் தமிழகத்தில் சூழ்ச்சிகள் மூலமாக காலடி எடுத்து வைக்க துடிக்கும் பாசிஸ்டுகளையும் அவர்களின் அடிமைகளையும் வீழ்த்த அடுத்து வரும் ஒவ்வொரு நாளும் ஓரணியில் நின்று உழைப்போம். 2026இல் 200 தொகுதிகளுக்கு மேல் வெல்வோம் என துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் இண்டிகோ விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு வழித்தடங்களில் இயங்கும் 37 ரயில்களில் கூடுதலாக 116 பெட்டிகளை இணைத்துள்ளதாக ரயில்வே துறை தெரிவித்துள்ளது.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் கார்த்திகை தீப திருநாள் நம்பெருமாள் முன்னிலையில் சொக்கப்பனை கொளுத்தும் வைபவம் விமரிசையாக நடந்தது. பக்தர்கள் ரெங்கா ரெங்கா என பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். டிசம்பர் 10, 11ஆம் தேதிகளில் அரபிக்கடலில் பாகிஸ்தானின் கடலோர வான்வெளிக்கு அருகில் விமானப்படை பயிற்சியை இந்திய விமானப்படை அறிவித்துள்ளது.